ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹிமகுந்த மிருணாலாபம் தைத்தியானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாம்யகம். Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். என்னை விட பெரியவங்களுக்கு என்னோட நமஸ்காரங்கள். இப்போ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் அற்புதம், சுபகாரகன், அவரும் சுபத்துவம் நிறைந்தவர். குரு சுக்கிரன் ரெண்டு பேருமே சுபம், அசுபர்னு சொல்லக்கூடாது, சுபர் தான். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை ஜீவராசிகளுக்கும் ஒரு சந்தோஷத்தை கொடுக்குறவர், ஒரு மகிழ்ச்சியை கொடுக்குறவர். எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா எவ்வளோ பிரச்சனைகள், எவ்வளோ கஷ்டங்கள், எவ்வளோ சிரமங்கள், வாழ்க்கையை தள்ளுறதே பெரிய விஷயம் அப்படி இருக்குது. ஆனாலும் அந்த ஒரு சொட்டு தேன் மாதிரி இந்த சுக்கிர பகவான் அப்பப்போ ஒவ்வொரு ராசிக்கு பெயர்ச்சி அடைந்து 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 ஒரு நன்மையை செய்வார். சில நேரங்களில் தான் சில குழப்பங்கள் கொடுப்பார். அதுவும் எப்படின்னா ஒரு 3 இடத்துல தான் அந்த மாதிரி, மற்ற இடத்துலலாம் அவர் ரொம்ப அற்புதமான ஒரு சந்தோஷத்தை தான் கொடுப்பார். இப்போ எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, காசே இல்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு ஒரு டிவி வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. சின்ன குடிசை வீடு, டிவி வாங்கினா நல்லாயிருக்குமே அப்படின்ட்டு பிளான் பண்ணுறாங்க. ஏதோ ஒரு ரூபத்தில் ஒரு கடன் கிடைக்கிறது, ஓடி போய் ஒரு டிவி வாங்கிட்டு வந்து வைக்கிறாங்க. ஒரு சந்தோஷம். டிவி பார்க்குறதுனால என்ன சந்தோஷம்? ஒரு டைவர்ஷன் மனசுக்கு. என்றைக்குமே மனசு தான். அதுக்காகத்தான் லக்னம், ராசி இதெல்லாம் பற்றி உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு பாதையை கொடுத்து, ஒரு கர்மா, அந்த கர்மாவை எப்படி நீக்கணும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் உங்களுக்கு ஒரு தனி பதிவே சொல்கிறேன். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் ஒரு சந்தோஷத்தை கொடுத்துட்டே இருக்கார் எல்லாருக்கும். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இதுவரைக்கும் பார்த்திங்கன்னா மிதுன ராசியான புத பகவானின் இல்லத்தில் அவர் சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தார். இப்பொழுது 7/7/2024 முதல் 31/7/2024 வரைக்கும் இந்த சுக்கிர பகவான் கடக ராசியில் பிரயாணம் பண்ண போகிறார். கடக ராசி சந்திரனோட இடம். எப்போவுமே நம்ம சந்திரனுக்கும் சுக்கிரனுக்கும் ஆகுமா, சந்திரனுக்கும் சூரியனுக்கும் ஆகுமா, இப்படி நம்ம கணக்கு பண்ணுறதை விட சந்திரன் அப்படிங்கும்போது இந்த சந்திர பகவான் தாயுள்ளம் கொண்டவர். சந்திரனுக்கு எல்லா இடமுமே வந்து நட்பு தான், பகையே கிடையாது. மற்றபடி அதேமாதிரி சுக்கிர பகவான் பார்த்திங்கன்னா சூரியனுக்கு தான் பகை. அந்த வகையில் இந்த சந்திர பகவான் அவரோட வீட்டில் கடகராசியில் இந்த சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்ய போகிறார். கிட்டத்தட்ட 25 நாள் இந்த சூரிய பகவான், புத பகவான், சுக்கிர பகவான் இந்த 3 பேரும் அப்படியே கிட்டத்தட்ட ஒரே இதில் பயணம் பண்ணிட்டு இருப்பாங்க. ஒரே ராசியில் சில நேரங்களில் வருவாங்க, சில நேரங்களில் சுக்கிர பகவான் அடுத்த ராசிக்கு போவார், புத பகவான் அடுத்த ராசிக்கு போவார், புதன் முன்னாடி போவார், இதெல்லாம் வந்து சகஜம். ஆனாலும் பார்த்திங்கன்னா ஒரு 3 இடத்துக்குள்ளே தான் இருப்பாங்க. நீங்கள் அதை வச்சே ஜாதகம் உண்மையாக பொய்யான்னு நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஜாதகம் பொய்யா உண்மையாங்கிறத ஈஸியாக நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். ஒரு ஜாதகத்தை எடுத்தீங்கன்னா சூரியன், புதன், சுக்கிரன் இந்த 3 பேரும் கிட்டத்தட்ட ஒரே ராசியில் இருப்பாங்க, இல்லைன்னா முன்ன பின்ன இருப்பாங்க, அவ்வளோதான். இந்த மாதிரி இருந்தால் அந்த ஜாதகம் கரெக்ட். ஏன்னா சூரியனை ஒட்டி தான் இந்த புதன் வருவார், சுக்கிரன் வருவார். வேக வேகமாக போகக்கூடியவர் சந்திர பகவான். அதை வச்சு தான் தினப்பலன் சொல்கிறது. ஏன்னா நம்ம மனசு அப்பப்போ மாறிட்டு இருக்கும். இந்த சுக்கிர பகவான் இப்போ கடகராசியில் 25 நாட்கள் அற்புதமாக சஞ்சாரம் பண்ண போகிறார். இந்த கடகராசிங்கிறது காலபுருஷ தத்துவத்தின்படி 4வது இடம். 4வது இடம் அப்படின்னாலே சுகம். சுகம், அந்த சொத்துக்கள், தாயார் வழி, தாய் வழி உறவினர்கள் எல்லாத்துக்கும் அதான். அந்த வகையில் இந்த 4ஆம் இடமாகிய சுகஸ்தானத்தில் இந்த சுக்கிர பகவான் அற்புதமாக பிரயாணம் பண்ண போகிறார். அந்த வகையில் 25 நாட்கள் பயணம் பண்ணக்கூடிய சுக்கிர பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறாருங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண அத்தனை உள்ளங்களுக்கும் எங்களது நன்றிகள். அதுக்கப்புறம் நீங்கள் இந்த வீடியோவை உங்கள் ராசி எந்த ராசியானாலும் இருக்கட்டும், மேஷம் முதல் மீனம் யாது வேணாலும் இருக்கட்டும், ஃபுல்லாக பாருங்கள். உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். லைக் வந்து நிறையா பேர் கொடுக்கணும். அப்போ தான் வந்து எங்களுக்கு வந்து ஒரு உத்வேகம் கிடைக்கும். இன்னும் நிறையா பண்ணணும், இன்னும் நிறையா பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நிறைய இன்னும் கொடுக்க போகிறோம். உங்களுக்கு ஷார்ட்ஸும் பார்த்தீங்கன்னா நிறையா கொடுக்க போகிறோம். அதில் வச்சே நீங்கள் உங்கள் ஜாதகத்தை நீங்களே பார்த்துக்கலாம். எல்லாமே பார்த்து இதெல்லாம் இருக்கா அதெல்லாம் இருக்கான்னு நீங்கள் பார்த்துக்கலாம். அப்போ உங்களுக்கு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதேமாரி இன்னொரு நல்ல செய்தி உங்களுக்கு சொல்ல போகிறோம். என்ன அப்படின்னா, எங்களோட இயக்குனர் திரு சக்திவேல் அவர்கள் ஒரு நாளைக்கு என்னை காண்டாக்ட் பண்ணி, இந்த மாதிரி எல்லா மேஷ ராசியிலேருந்து மீன ராசி வரைக்கும் குரு பகவான், ராகு பகவான், கேது பகவான், சனி பகவான் எல்லாருமே சில பேருக்கு நல்ல இடத்துல இருக்காங்க. ஆனால் சில பேர் கஷ்டப்பட்டுட்டே இருக்காங்களே, ஏன்? அதை நீங்கள் கொஞ்சம் அனலைஸ் பண்ணக்கூடாதா அப்படின்னு கேட்டார். ஒரு நல்ல இதாக இருந்தது. ஏன்னா இப்போ மேஷ ராசிக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா குரு நல்லா இருக்கார், சனி நல்லா இருக்கார், ராகு கேது ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆனால் நிறைய பேர் கஷ்டம் இருக்குது. ஏன்? அவர் சொன்னோன்னே எனக்கும் ஒரு ஐடியா இருந்தது. அதை டீப்பாக அனலைஸ் பண்ணி அது உங்களுக்கு 12 வீடியோ போட போகிறோம். நீங்கள் பார்க்கலாம். மேஷராசி எந்தெந்த இடத்துல உங்களுக்கு எந்தெந்த பிரச்சனைகள் வரும், தடைகள் வரும், தாமதங்கள் வரும், அதை எப்படி நிவர்த்தி பண்ணி நீங்கள் வெளியில் வரணுங்கிறத பற்றி நான் தெளிவாக சொல்ல போகிறேன். அதை பிடிச்சிக்கிட்டு நீங்கள் அப்படியே வந்துடலாம். ஒவ்வொரு ராசிக்கும் நிறைய பேர் இப்போ கடகராசியை சேர்ந்த அன்பர்களாகட்டும் யாராக இருக்கட்டும் எல்லோரும் பாருங்கள். பார்த்து உங்களுக்கு ஒரு கிளியர் கட்டான ஒரு இது கிடைக்கும். அந்த வகையில் அந்த வீடியோக்கள் உங்களுக்கு விரைவில் உடனே உடனே வரும். ஏன்னா அப்போ தான் வந்து உங்களுக்கு தற்சமயம் என்ன நடக்கிறதுன்னு உங்களுக்கு தெரியும். அடுத்தபடியாக சுக்கிர பகவானோட சஞ்சார வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இப்போது ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை இந்த சுக்கிர பகவான் கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். பதிவுக்கு போகலாமா? எனதருமை துலாம் ராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அற்புதமான சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. சுக்கிர பகவான் தாங்க உங்களை வந்து ஒரு சந்தோஷத்தையே கொடுத்துன்னு இருக்கார். ஏன்னா இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா ராசிநாதன். ஆனால் இந்த சுக்கிர பகவான் எல்லாருக்குமே வந்து ரெண்டு ஆதிபத்தியம். ஒன்று ராசிநாதன், இன்னொன்று அஷ்டமாதிபதி. உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்குறவரும் இவர் தான், உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குறவரும் இவர் தான், கஷ்டத்தை கொடுக்குறவரும் இவர் தான். இந்த கஷ்டம்னு எடுத்துக்காமல் அந்த சந்தோஷத்தை மட்டும் எடுத்துக்கிறீங்க பார்த்தீங்களா, அதுதான் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கே ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். அதாங்க பெரிய ப்ளஸ் பாயிண்ட். அதுதான் உங்களை வாழ வைக்கிறது. அதேமாதிரி தர்ம சிந்தனை உள்ளவர்கள் நீங்கள் கொடுக்கணும் கொடுக்கணும், உங்கள்கிட்ட 5 பைசா இருக்காது, ஆனால் நீங்கள் கொடுக்கணுங்கிற நினைக்கிற ஒரு மனப்பக்குவம் உங்களுக்கு இருக்கும். அதேமாதிரி நீதி நியாயம் இதை பேசியே நீங்கள் வம்பில் மாட்டிப்பீங்க. ஏன்னா எந்த இடத்துல நீதி பேசணும், எந்த இடத்துல நியாயம் பேசணும்னு தெரிஞ்சுக்கணும் முதல்ல. அது உங்களுக்கு தெரியாது. ஏன்னா நீங்கள் கரெக்டாக இருக்கிறதுனால எல்லாருமே கரெக்டாக இருக்கணும்னு நினைப்பீங்க. சில நேரங்களில் உங்களுக்கு அந்த இடத்த விட்டு விலகிடுவீங்க, பிரச்சனை பண்ண மாட்டீங்க. இந்த சுக்கிர பகவானுக்கு 2 ஆதிபத்தியம் அப்படிங்கிறதுனால ஒன்று ராசிநாதன்கிறதுல உங்களுக்கு பெரிய அனுகூலங்களை கொடுப்பார், சந்தோஷத்தை கொடுப்பார். அடுத்தபடியாக ரெண்டாவது ஆதிபத்தியம் என்னென்னா உங்களோட அஷ்டமாதிபதி அவரே தான் அப்படிங்கிறதுனால சில பிரச்சனைகள் மூலமாக உங்களுக்கு ஒரு தெளிவை கொடுப்பார். ஏன்னா உங்களுக்கு வந்து சனீஸ்வர பகவான் உச்சம், அதனால் என்ன ஆகும் அப்படின்னா ஒரு சில பிரச்சனைகளை அப்படியே கொடுப்பார். ஒரு கடனை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கொடுப்பார். நீங்களும் கண்ணா பின்னான்னு வாங்குவீங்க. ஏன்னா சந்தோஷமாக இருக்கணும், அதுக்காகவே வாங்குவீங்க. அப்போ கடன் தொல்லை அதிகமாகும். அதன் மூலமாக அவமானங்கள். 8ஆம் இடம் அப்படின்னாலே அவமானம்தான், ஏதாவது ஒரு ரூபத்தில் ஒரு அவமானம். அப்போ இந்த கடன் மூலமாக ஒரு அவமானம் கிடைச்ச உடனே நீங்கள் உஷாராயிடுவீங்க. ஆஹா, இதனால தான் நம்ம இப்படி ஆனோம், இன்னுமே கடன் வாங்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு தெளிவு உங்களுக்கே கிடைக்கும். எவனுமே சொல்ல வேண்டாம், உங்களுக்கு ஒன்றும் லிஸ்டெல்லாம் போட வேண்டாம், நீங்களே தெரிஞ்சுடுவீங்க. அனுபவம் உங்களுக்கு ஒரு பாடமாக கிடைக்கும். அந்த வகையில் ராசிநாதனாக இருக்கிறதுனால சந்தோஷத்தை சந்தோஷமாகவே எடுத்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த வகையில் உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் இருந்துக்கிட்டு சில நன்மைகளை உங்களுக்கு கொடுத்தார். ஏதோ வருமானம் வந்துன்றது, ஏதோ பரவாயில்ல. அவர் இப்போ ஜீவனஸ்தானமாகிய 10ஆம் இடத்துக்கு கடகராசியில் வந்து அப்படியே சூப்பராக உட்கார போகிறார். இப்போ என்ன ஆகும் அப்படின்னா உங்களுடைய ஜீவனம் விருத்தி அடையும். பரபரப்பாக இருக்கக்கூடிய ஒரு சூழல், கட கட கடகடன்னு வேலையெல்லாம் செய்வீங்க. ஒவ்வொரு வேலையிலையும் திட்டம் போட்டு செய்வீங்க. ஒரு உயர்வு தொழில் வியாபாரத்தில், ஒரு உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்க்கிற அந்த வேலை பளு கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா நல்ல வேலை செஞ்சிருவீங்க, அதனாலேயே கொஞ்சம் ஒரு மனசில் சந்தோஷம் இருக்கும். எடுக்கிற காரியங்கள் இப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அதாவது 7/7/2024 முதல் 9/7/2024 வரைக்கும் இந்த 3 நாளைக்கு உங்களோட 3, 6 குடைய அதிபதி குரு பகவானின் புனர்பூச நட்சத்திர காலில் பிரயாணம் பண்ணுறார். சரி, 3 நாள் தானே, கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும், கொஞ்சம் பரபரப்பாக இருக்கக்கூடிய ஒரு சூழல், அப்படியே அதை மெயின்டைன் பண்ணிக்கோங்க. 10/7/2024 முதல் 20/7/2024 வரைக்கும் சுகாதிபதியும் பஞ்சமாதிபதியுமான சனீஸ்வர பகவானின் பூச நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் பிரயாணம் பண்ண போகிறார்.
இப்போ உங்களுக்கு சுகத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். பாக்கியம், அதாவது பூர்வ புண்ணியஸ்தான பாக்கியம் இப்போ உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னா சனீஸ்வர பகவான் வக்ரகதியில் இருக்கார். ஏற்கனவே நான் சொன்னேன், வக்ரகதியில் இருக்கும்போது உங்களுக்கு 50-50 சான்ஸ் கிடைக்கும். எல்லாத்துலேயுமே நன்மைகள் இருக்கும். ஓரளவுக்கு எச்சரிக்கையாக இருந்தீங்கனாலே போதும். உணவு கட்டுப்பாடு, உடல் ஆரோக்கியத்தை பார்த்துருந்தீங்கனாலே போதும். மற்றபடி எல்லாமே தெளிவாக இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா உங்களுக்கு வேலைகள் ஓரளவுக்கு போயிட்டே இருக்கும். ஆக இந்த பூச நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்ணும்போது சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஆன்மீக பயணங்கள் ஏற்படலாம். அதேமாரி குலதெய்வ பிரார்த்தனைகள், ஏதான நீண்ட நாள் பிரார்த்தனைகள், இதெல்லாம் நிகழ்த்தக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அதனாலே மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும். ஏன்னா ஒரு பிரார்த்தனை அப்படிங்கும்போது அதை நிறைவேற்றிட்டோம் அப்படின்னாலே ரொம்ப சந்தோஷம். ஒன்றும் இல்லை, இப்போ நமக்கே ஒரு குழந்தைகள் வந்து இல்லை உங்களோட மகனோ அல்லது மகளோ இல்லை மனைவியோ தாயாரோ யாரோ இருக்கட்டும், ஒரு உதவி கேட்குறாங்க உங்ககிட்ட, இந்த வேலையை கொஞ்சம் செஞ்சு கொடுப்பா, இதை எனக்கு வாங்கிட்டு வந்து கொடுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வாங்கி கொடுக்குற வரைக்கும் உங்களுக்கு ஒரு டென்ஷன் இருக்கும். வாங்கி கொடுக்குற வரைக்கும் ஒரு டென்ஷன். ஆனால் வாங்கி கொடுத்ததுக்கப்புறம் அந்த மன நிறைவு இருக்குது பார்த்தீங்களா, அதான் அது பெரிய பாக்கியம். அந்த வகையில் உங்களுக்கு இப்போ என்ன ஆகும் அப்படின்னா, எல்லாரோட விருப்பத்தையும் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு இப்போ கிடைக்கும். திடீர்னு உறவினர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க, ரொம்ப ஆதரவு, அவங்க மூலமாக நீங்கள் எதிர்பார்க்கிறது. அதேமாரி வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணம், இதெல்லாம் உங்களுக்கு இப்போ அற்புதமாக நிகழ்த்தக்கூடிய ஒரு வாய்ப்புகள், அதன் மூலம் ஒரு வருமானம் வரத்துக்கு வாய்ப்புகள், அதன் மூலம் சந்தோஷம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அதெல்லாம் கிடைக்கும். 21/7/2024 முதல் 31/7/2024 வரைக்கும் 9, 12 குடைய அதிபதி புத பகவானின் ஆயில்ய நட்சத்திர காலில் பிரயாணம் பண்ண போகிறார். இந்த ஆயில்யமும் உடைபடாத நட்சத்திரம், 4 பாதமும் கடகத்தில் தான், பூசமும் அதே தான், உடைபடாத நட்சத்திரம். புனர்பூசம் மட்டும்தான், 4வது பாதம் மட்டும்தான். அதனால தான் 3 நாள் அங்கே ட்ராவல் பண்ணுறாரு. ஸோ இந்த நாட்களில் உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தந்தை வழி உறவினர்கள் ஆதரவாக இருப்பார்கள். மூத்த சகோதர சகோதரிகள் ரொம்ப ஆதரவாக இருப்பார். எடுக்கிற பாக்கியம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். எல்லா வேலைகளும் உங்களுக்கு அற்புதமாக நிறைவேறும். இந்த புத பகவான் உங்களுக்கு விரையாதிபதி அப்படிங்கிற இந்த விரையாதிபதி நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் வரும்போது சுப செலவுகள் உங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. வெளியூர் வெளிநாடு போகிறதுக்கு வாய்ப்புகள், அதுவும் செலவு தானே. எவன் சும்மா கூட்டின்னு போயிட்டு சும்மா கூட்டின்னு வரான், எந்த ட்ராவல்ஸும் கிடையாது. அந்த மாதிரி ட்ராவல்ஸ் இருந்தால் பரவாயில்ல. அந்த வகையில் சுப செலவுகள் உங்களுக்கு கிடைக்கும். சுபகாரிய நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்புகள், விருந்து கேளிக்கைகளில் கலந்து கொள்வதற்கு வாய்ப்புகள், இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். சில பேருக்கு விலை உயர்ந்த பொருட்கள், பொன் பொருள், ஆடை ஆபரண சேர்க்கை இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாக வரும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், மகாலட்சுமி தாயார் தான், வேறு வழியே கிடையாது.
மகாலட்சுமி தாயாரை நெய் தீபமேற்றி வழிபாடு பண்ணுங்க. வெள்ளிக்கிழமை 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 அந்த சுக்கிரஹோரையில் பண்ணுங்கோ. 6-7 காலையில் 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே சுக்கிரஹோரை வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயாரை மனமுருகி வழிபாடு வீட்டிலேயே கூட பண்ணுங்கோ. பக்கத்தில் கோயிலுக்கு போய் பண்ணுறது ரொம்ப விசேஷம். பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்ல மாட்டேன். சில பேருக்கு ரொம்ப டிஸ்டன்ஸில் இருக்கும், என்ன சுவாமி பண்ணுறது, என்ன குருஜி பண்ணுறது, வீட்டிலேயே பண்ணுங்க. மகாலட்சுமி தாயார் படம் கண்டிப்பாக இருக்கும். மகாலட்சுமி படம் இல்லாத வீடு இருக்காது. பெருமாள் இருந்தாலே மகாலட்சுமி உண்டு. அதேமாரி பெருமாள் மட்டும் வச்சுக்க கூடாது, பெருமாளோட பக்கத்தில் மகாலட்சுமி தாயார் படமும் இருக்கணும். ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறது ரொம்ப விசேஷம். அப்படி பெருமாள் படம் தனியாக இருந்ததுன்னா ஒரு மகாலட்சுமி தாயார் படம் வாங்கி வச்சுருங்கோ, சரியா? அதுதான் விசேஷம். சில பேர் சொல்லுவா பெருமாளுக்குள்ளே தாயார் இருக்காரே அப்படின்னு. அது இருந்தால் கூட நீங்கள் வச்சு வழிபாடு பண்ணும்போது ரெண்டுமே வச்சுக்கணும், புரியுதா? அந்த மாதிரி பண்ண பண்ண இந்த நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணினீங்கனாலே உங்களுக்கு கண்டிப்பாக இந்த பிரச்சனைகள்லாம் குறைஞ்சி ஒரு உத்தியோகத்தில் ஒரு தெளிவான ஒரு பாதை, தொழில் வியாபாரம் அற்புதமாக நடைபெறும். அதே மாதிரி சுபகாரிய நிகழ்ச்சிகள்லாம் நடைபெறுவதற்கு ஒரு வாய்ப்புகள், உங்களோட மதிப்பு மரியாதையும் உயர்வதற்கு வாய்ப்புகள், இதெல்லாம் உங்களை கண்டிப்பாக தேடி வரும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.